மகன் தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதி
ஒரு வெள்ளை கல் உருவத்தில விநாயகர் பெருமான் வந்து காட்சி கொடுத்திருக்கிறார்.
பச்சை பசேலென பரந்து விரிந்து காணப்படுகின்ற அழகிய நெல் வயல்களால் சூழப்பட்ட பிரதேசமான நாயன்மார்கட்டு பகுதியில் வீற்றிருக்கும் ஸ்ரீ வெயிலுகந்த விநாயகர் பெருமானினுடைய ஆலயத்திற்கு பல பாகங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள்.
பங்குனி மாதம் விநாயகர் பெருமானுக்கான மகோற்சவம் நடைபெறுகின்றது.
நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை
நேர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு தீபதர்சனம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் எல்லோரையும் சந்திக்கிறதுல மிக மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாரம் எங்களுடைய இந்த தீபதர்சனம் நிகழ்ச்சிக்கு வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதி, குறிப்பாக நல்லூர் பகுதி நாயன்மார்கட்டு பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கி கொண்டிருக்கின்ற வெயிலுகந்த பிள்ளையார் ஆலயத்திற்கு தான் உங்களை அழைத்து வந்திருக்கின்றோம். இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள், அதை தாண்டி இந்த ஆலயத்தினுடைய உட்கட்டட அமைப்பு வசதிகள் எல்லாவற்றையும் தொகுத்து இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு காண்பிக்க இருக்கின்றோம். எனவே தொடர்ந்து நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள்.
நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
இந்து சமுத்திரத்தின் முத்து என போற்றப்பட்டதும் திருமூலரினால் சிவபூமி என அழைக்கப்பட்டதுமான ஈழமணி திருநாட்டில் யாழ்ப்பாணம் நல்லூரினை தலைநகராக கொண்டு விளங்கும் இடமே நாயன்மார்கட்டு என்னும் அழகிய கிராமமாகும். இந்த நாயன்மார்கட்டு கிராமத்திலே கோவில் கொண்டெழுந்தருளியிருக்கும் ஆலயம்தான் நாயன்மார்கட்டு ஸ்ரீ வெயிலுகந்த விநாயக பெருமானினுடைய ஆலயமாகும்.
திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஒரு கரம் அழுப்படை, ஒரு கரம் கமண்டலம், அபய கர
இந்த விநாயக பெருமானினுடைய சன்னிதானமானது எவ்வாறு தோற்றம் பெற்றது என்ற வரலாற்றை பார்ப்போமாக இருந்தால், இன்றைக்கு கிறிஸ்துவுக்கு முன் பதிமூன்றாம் நூற்றாண்டு அளவில் தோற்றம் பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதுவும் நல்லூரை வந்து ஆரிய சக்கரவர்த்தி ஆட்சி செய்திருந்த காலத்துல சிங்கி அரசனால் தோற்றம் பெற்றதாக சொல்லப்படுகிறது. சிங்கி அரசன் என்ன செய்யறாருன்னு சொல்லி சொன்னா, அந்த காலத்துல இப்பொழுது இந்த ஆலயம் அமைந்திருக்கின்ற வளாகத்துல ஒரு வெள்ளை கல் உருவத்தில விநாயக பெருமான் வந்து காட்சி கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த சிங்கி அரசன் என்ன செய்யறாருன்னு சொல்லி சொன்னா, அந்த வெள்ளை கல்லை கொண்டு வந்து ஒரு இடத்துல பிரதிஷ்டை செய்து அதற்கு பூஜை வழிபாடுகளை எல்லாம் மாற்றி வந்தார். ஆரம்ப காலத்துல ஒரு சிறிய குடில் ஒன்றை அமைத்து தான் அவர் அந்த பூஜை வழிபாடுகளை செய்து வந்தார். அவருக்கு பின் தொடர்ந்து மூதாட்டி ஒருவர் அந்த கோவிலை பராமரித்து வந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த ஆலயம்தான் ஸ்ரீ வெயிலுகந்த விநாயக பெருமானினுடைய சன்னிதானமாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
ஸ்ரீ வெயிலுகந்த விநாயகர் ஆலயமானது இன்றைக்கு பதினான்காம் நூற்றாண்டளவில் தோற்றம் பெற்றதாக கூறப்படுகிறது. அதாவது யாழ்ப்பாணத்தை ஆட்சி புரிந்த தமிழ் மன்னனாகிய சிங்கையாரிய சக்கரவர்த்தியினாலேயே நிறுவப்பட்டதாக கூறப்படுகிறது. அந்த காலத்தில் இப்பொழுது ஆலயம் அமைந்திருக்கின்ற வளாகத்தில் விநாயக பெருமானினுடைய உருவத்தில் ஒரு கற்சிலை தென்பட்டது. அந்த கற்சிலையை எடுத்து பிரதிஷ்டை செய்து சிறிய குடில் ஒன்றை அமைத்து பூஜை வழிபாடுகளை செய்து வழிபாடாற்றி வந்தார்கள். இந்த ஆலயம்தான் நாயன்மார்கட்டு ஸ்ரீ வெயிலுகந்த விநாயகர் ஆலயமாக தோற்றம் பெற்று காணப்படுகிறது.
அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம். அந்தி நிறச்சடை பெருமான் பெருநடை சிந்தை நினைந்தே போற்றிடுவோம்.
அந்தி நிறச்சடை பெருமான் நடை சிந்தை நினைத்தே போற்றி.
இவ்வாலயத்தே பல காலங்களாக மூன்று கால பூஜைகள் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. சித்திரை வருஷ பிறப்பு திருவிழா, வருஷம் பிறக்கிற நேரம் எம்பெருமானுக்கு அபிஷேகம் கும்பத்தண்ணி வார்க்கப்பட்டு வருகின்றது. அதன் பிறகு விசேட பூஜைகளும் திருவிழாக்களும் நடைபெற்று வருகின்றது. வைகாசி மாதம் பழைய கும்பாபிஷேக தினமாக வைகாசி சுவாதி நட்சத்திரே கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதன் பிறகு அது சங்காபிஷேகம் நடைபெற்று கொண்டு வருகின்றது. ஆனி மாதம் ஆனி உத்தர உற்சவம் அபிஷேகம் திருவிழா நடைபெற்று வருகின்றது. அதனைத் தொடர்ந்து ஆவணி மாதம் விநாயகர் சதுர்த்தி அது மிகவும் சிறப்பாகவே நடைபெற்று வருகின்றது. புரட்டாதி மாதம் நவராத்திரி உற்சவம் இங்கே சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அதனது பிறகு ஐப்பசி மாதம் கந்த சட்டியும் இங்கே நடைபெற்று வருகின்றது. அதனைத் தொடர்ந்து கார்த்திகை மாதம் கார்த்திகை திருவிழா உற்சவம் நடைபெறுகின்றது. அதனைத் தொடர்ந்து விநாயகர் சஷ்டி விரதம் இருபத்தொரு நாளும் இங்கே விசேட வழிபாடு நடைபெற்று இருபத்தொரு நாளும் விநாயகர் கதை புராணங்கள் படிக்கப்பட்டு நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. திருவம்பா உற்சவம் இங்கே சிறப்பாக நடைபெற்றுகின்றது. தை மாதம் தைப்பூச நாளிலே இங்கே விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகமும் உற்சவம் நடைபெற்று வருகின்றது. தற்போது முருகப்பெருமான் இங்கே வைக்கப்படுகிறது. அது முருகப்பெருமான் திருவிழாக்கள் நடைபெற்று வருகின்றது. மாசி மாதம் சிவராத்திரி அபிஷேகங்களும் இங்கே நடைபெற்று வருகின்றது. பங்குனி மாதம் விநாயகர் பெருமானுக்கான மகோற்சவம் நடைபெறுகின்றது. பங்குனி உத்தர நட்சத்திரே இந்த தீர்த்தோற்சவமாக கைக்கொள்ளப்பட்டு பத்து தினங்களும் மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்று வருகின்றது.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
இந்த விநாயக பெருமானினுடைய சன்னிதானத்திலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தினமும் மூன்று கால பூஜை வழிபாடுகள் நித்திய பூஜைகளாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இந்த ஆலயத்தினுடைய திருவிழா காலத்தை பார்த்தோம்னு சொல்லி சொன்னா பங்குனி மாதம் வருகின்ற உத்தர தினத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு பத்து தினங்கள் திருவிழா வெகு விமர்சையாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. அதை தாண்டி உங்கள் எல்லோருக்குமே தெரியும், விநாயக பெருமானினுடைய சன்னிதானம் என்று சொல்லி சொன்னால் விநாயக பெருங்கதை விரதம் மிகவும் சிறப்பான முறையில வந்து அந்த இருபத்தி ஒரு தினங்களும் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. அதை தாண்டி நோமலா விநாயகர் சதுர்த்தி, சிவன் ராத்திரி, அதை விட கந்த சஷ்டி விரதம் போன்ற அனைத்து விசேஷ தினங்களுமே இங்கு சிறப்பான முறையிலேயே அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை
இருந்து வேண்டும் அடியவர்களுக்கெல்லாம் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் எம்பெருமானுக்கு ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதத்தில் பத்து நாட்கள் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதுவும் பங்குனி மாதம் வருகின்ற உத்தர தினத்தினை தீர்த்த உற்சவமாக கொண்டு பத்து நாட்கள் திருவிழா நடைபெறுகிறது. எம்பெருமானுக்கு தினமும் மூன்று கால பூஜை வழிபாடுகள் சிறப்பாக இடம்பெற்று வருகிறது. வெள்ளிக்கிழமைகள் தோறும் இங்கு விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெறுகிறது. அதைவிட விநாயக பெருமானுக்கு மிக உகந்த நாள் பிள்ளையார் பெருங்கதை விரதமாகும். அந்த பிள்ளையார் பெருங்கதை இருபத்தொரு தினங்களும் இங்கு சிறப்பு பூஜை வழிபாடுகள் நடைபெறுகிறது. மேலும் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற சதுர்த்தி நாட்களில், அதாவது அதனை சங்கடாகர சதுர்த்தி என்று அழைப்பார்கள். இந்த சங்கடாகர சதுர்த்தி நாளிலுமே எம்பெருமானுக்கு விசேட பூஜை வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது.
வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஓமெனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஒரு கரம் அழுப்படை ஒரு கரம் கமண்டலம் அபய கரத்தனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
இவ்வாலயம் உரு உருவாகி வழிபாடு நடைபெற்று மூதாட்டியும் அந்த வழிபாடு செய்து அதன் பிறகு இந்த ஆலயத்தை சைவ குருமார்களாகியவர்கள் இந்த ஆலயத்தை பரிபாலித்து வருகின்றார்கள். அவருடைய அவர்களுடைய பரம்பரையாகவே இந்த கோயில் வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றது. இன்றும் அந்த பரம்பரையாக தோன்றியவர்கள் இந்த ஆலயத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை மகன் தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி
இங்கே வீற்றிருக்கின்ற விநாயக பெருமான் பல அற்புதங்களை நிகழ்த்திய விநாயக பெருமானாக காணப்படுகிறார். என்னன்னு சொல்லி சொன்னா இந்த ஆலயம் வந்து வடக்கு திசை நோக்கி அமைந்து காணப்படுகிறது. இந்த ஆலயத்திற்கு வந்து என்னன்னு சொல்றது, இந்த ஆலயத்தை தாண்டி வெளியில போக்குவரத்து செய்பவர்கள் எல்லோருமே எம்பெருமானினுடைய சன்னிதானத்திலே நின்று ஒரு கணம் கும்பிட்டு வணங்கி தேங்காய் உடைத்துத்தான் செல்வார்கள். என்னன்னு சொல்லி சொன்னால் தாங்கள் எடுக்க போற காரியம் வந்து சரியான முறையில வந்து நடக்க வேண்டும் என்ற நோக்கத்துல வந்து எம்பெருமானை நாடி வந்து வழிபட்டுத்தான் செல்வார்கள். அதை தாண்டி இந்த ஆலயத்திற்கு நிறைய பக்தர்கள் வருவார்கள். வந்து அவர்கள் ஒவ்வொருவரும் வைக்கின்ற கோரிக்கைகளை எம்பெருமான் நிகழ்த்தி கொடுக்கிறதுல வந்து வல்லவராக அமைந்து காணப்படுகிறார். அதை விட ஒவ்வொரு நேர்த்திகள் நிறைவேறியதும் அடியவர்கள் தங்களுக்குரிய நேர்த்திகள் அத்தனையும் நிறைவேறிய சந்தர்ப்பத்துல ஆயிரத்தெட்டு மோதகங்கள் பொங்கல்கள் எல்லாம் படைத்து வழிபடுகின்ற சிறப்பை இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் ஆரம்ப காலத்துல மூதாட்டி ஒருவர் வந்து இந்த ஆலயத்தை பராமரித்து வந்திருந்தார். அவரை பராமரித்து வந்த சந்தர்ப்பத்துல அந்த பிள்ளையாருக்கு படைக்கிற அந்த நெய்வேத்தியம், அவர் அந்த நெய்வேத்தியம் படைத்து வந்தார். அதுக்கு படைக்கிறதுக்கு பயன்படுத்துகின்ற அரிசி வந்து ஒரு முறை நெல்லை வந்து காய போட்டிருந்தார். அப்ப அந்த சந்தர்ப்பத்துல மழை மழை மேகம் வந்து இருட்டி மழை பெய்யறதுக்கான சாத்தியப்பாடுகள் காணப்பட்டது. அப்ப அந்த மூதாட்டி வந்து என்ன செய்யறதுன்னு சொல்லி யோசிக்கிறா. அஹ் அதற்கு பிறகு பார்த்தா அந்த நெல் வந்து அவ நெற்கதிர் விதி விரிச்சிருந்த இடத்துல மட்டும் மழை பெய்யாமல் இருக்கு, மற்ற இடங்கள்ல வந்து மழை பெய்திருக்குது. அப்ப இந்த இடத்துல வந்து விநாயக பெருமான் வந்து அஹ் பெரிய ஒரு அற்புதத்தை செய்தமையும் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கிறது.
நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
தொன்மை வாய்ந்த வரலாற்று பிரசித்தி பெற்று விளங்கும் இந்த விநாயகப் பெருமானினுடைய திருத்தலமானது பல அற்புதங்கள் நிறைந்த திருத்தலமாக அமைந்து காணப்படுகிறது. அது மாத்திரமில்லாமல் இவ்வாலயத்திற்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். வருகை தந்து பல்வேறு நேர்த்திகளையும் வைத்துச் செல்வார்கள். அத்தனை நேர்த்திகள் நிறைவேறியதும் ஆயிரத்தெட்டு மோதகம் செய்து எம்பெருமானுக்கு படைத்து வழிபாடாற்றுவார்கள். அத்துடன் ஆலயத்தின் உட்புறமாக வடக்கு திசையில் வடக்கு திசை நோக்கி விநாயக பெருமானினுடைய கற்சிலை ஒன்று உள்ளது. அதன் சிறப்பு யாதெனில் பிள்ளையாரின் உருவத்தில் தானாக தோன்றியதாக கூறப்படுகிறது. மேலும் அந்த காலத்தில் யாருடைய உதவியுமின்றி தனித்து மூதாட்டியொருவர் வாழ்ந்து வந்தார். விளைந்த நெல்மணிகளே இவரது வாழ்வாதாரமாகவும் விநாயகருக்கு படைக்கும் நெய்வேத்தியமாகவும் இருந்தது.
ஒரு நாள் மூதாட்டி நெல்மணிகளை பரப்பி காயவிட்டார். அந்த சந்தர்ப்பத்தில் திடீரென மேகம் கருத்து மின்னல் மின்னி இடியிடித்து மழை பெய்யத் தொடங்கியது. மூதாட்டி, அப்பனே, உனக்கு அமுது படைக்கும் நெல்மணிகள் மழையில் நனைந்தால் நான் எவ்வாறு அமுது படைப்பேன் என வேண்டினாள். எல்லா இடங்களிலும் மழை பெய்த போது மூதாட்டியின் நெல் பரவிய இடத்தில் மாத்திரம் வெய்யோனின் வெயிலெறித்து மழை பெய்யவில்லை. இதுவும் இங்கே வீட்டிருக்கின்ற விநாயக பெருமானினுடைய சிறப்பினை வெளிப்படுத்தி நிற்கின்றது.
ஆண்டிடும் அங்குசதாரியை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஆலயத்தில் ஒவ்வொரு மாதமும் சதுர்த்தி உற்சவம் இங்கே நடைபெற்றுகின்றது. இங்கே வடக்கு முகமாக பிள்ளையார் அமர்ந்திருக்கின்றார். இந்த வீதி புறங்களாக போக்குவரத்து செய்யும் அடியார்கள் இவ்வாலயத்தில் இறங்கி நின்று வழிபாடுகளை செய்துதான் போகிறார்கள். அவர்களுடைய நேர்த்திகள் யாவும் இங்கே பூர்த்தியாகின்றது. அதனாலே அவர்கள் எல்லோரும் வந்து இங்கே விநாயகப் பெருமானுக்கு பொங்கல்கள் செய்து படைத்து வருகின்றார்கள். அது இங்கே எல்லோரும் காணக்கூடியதாகவே இருக்கின்றது.
நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
எங்கு பார்த்தாலும் பச்சை பசேலென பரந்து விரிந்து காணப்படுகின்ற அழகிய நெல் வயல்களால் சூழப்பட்ட பிரதேசமான நாயன்மார்கட்டு பகுதியில் வீற்றிருக்கும் ஸ்ரீ வெயிலுகந்த விநாயகர் பெருமானினுடைய ஆலயத்திற்கு பல பாகங்களில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். வருகை தந்து எம்பெருமானை தரிசித்துச் செல்வதையும் இங்கு அவதானிக்க முடிகிறது.
அபயகரத்தனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
உறவுகளாகிய நீங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியிலே, நல்லூர் பகுதி குறிப்பாக அரசடி பகுதியிலே பிரசித்தி பெற்று விளங்கி கொண்டிருக்கின்ற ஸ்ரீ அருள்மிகு வெயிலுகந்த பிள்ளையார் ஆலயத்தை பார்த்த வண்ணம் இருக்கின்றீர்கள். இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறுகள், சிறப்புகள், மகிமைகள், அதை தாண்டி தற்காலத்தில் அமைக்கப்பட்ட புதுமையான விடயங்கள் அல்லது ஆரம்பகால பழமை சார்ந்த விடயங்கள் எல்லாவற்றையும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுக்கு தொகுத்து காண்பித்திருந்தோம். கண்டிப்பா இந்த நிகழ்ச்சி உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதே மாதிரி மற்றும் ஒரு தீப தரிசனம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுச் செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் நோமிகா சாந்தகுமார். நன்றி, வணக்கம் நேர்களே.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகன் தனை போற்றிடுவோம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை நந்தி மகந்தனை போற்றிடுவோம். ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஓம் எனும் பிரணவ வடிவாய் திகழ்ந்திடும் ஒற்றை கொம்பனை போற்றிடுவோம்.
ஒரு கரம் அழுப்படை ஒரு கரம் கமண்டலம் அபய கரத்தனை போற்றிடுவோம். கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தினில் வைத்தே கை தொழுவோம்.
கணங்களின் அதிபதி கணபதி திருவடி கருத்தில் வைத்தே கை தொழுவோம்.
ஐந்து கரத்தனை ஆனை.
தீப தரிசனம் தெரியுதே, நம் தீமையாவுமே விலகுதே.